Mannar Thiruketheeswara ஆலய மகா சிவராத்திரி விழா தொடர்பான அரசு அதிபர் தலைமையில் முன்னாயுத்த கலந்துரையாடல். அனுரவை மிரட்டப் போகிறதா இரண்டாயிரத்து ஐநூறு பிக்குகளின் வருகை? வன்முறையை தூண்டிய ஜேவிபி தலைவர்களை அச்சுறுத்திய மொட்டு கட்சி. வடக்கை அபிவிருத்தி செய்ய உறுதி கொண்ட ஜனாதிபதி ஆளுநர் வேதநாயகன். சிறை செல்வதை தடுக்கவே நாமல் சத்தம் போடுகிறார் ஆளும் கட்சி பகிரங்கம். சமன் ஏகநாயக்கவுக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல். ஐரோப்பிய ஒன்றிய குழுவை தனியே சந்தித்த சுமந்திரன் சாணக்கியன். யாழ்ப்பாணத்தில் ஒன்பது மாதங்களாக அதிபரின்றி இயங்கும் பாடசாலை. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் நீதியமைச்சர் ஐரோப்பிய பிரதிநிதிகளிடம் எடுத்துரைத்ததாக அறிக்கை. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று புதன்கிழமை காலை பதினோரு மணியளவில் திருக்கேதீஸ்வர ஆலய மண்டபத்தில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் திருக்கேதீஸ்வர ஆலய திருப்பணி சபையின் தலைவர் சிவசம்பு ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டதோடு எதிர்வரும் மகா சிவராத்திரி விழாவுக்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் கடந்த வருடங்களைப் போன்று இம்முறையும் பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள உள்ள நிலையில் முன்னெடுக்கப்பட வேண்டிய முன்னாயுத நடவடிக்கைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. குறிப்பாக போக்குவரத்து ஒழுங்குகள், சுகாதாரம், மின்சாரம், நீர் விநியோகம், உணவு, பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள் உள்ளடங்கலாக முன்னெடுக்கப்பட வேண்டிய அனைத்து செயற்பாடுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது பிரதேச செயலாளர்கள், உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், திணைக்கள தலைவர்கள், இராணுவம், போலீஸ் உயர் அதிகாரிகள், அரசு தனியார் போக்குவரத்து சங்க பிரதிநிதிகள் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
வழமை போல இம்முறையும் திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா மிகவும் சிறப்பாக நடைபெற ஏற்ற ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே கச்சேரியிலே நாங்கள் இந்த கூட்டம் இருபத்தேழாம் தேதி நடைபெற்றது. அந்த கூட்டத்திலேயும் எல்லா விடயங்களையும் ஆராய்ந்து என்னென்ன செய்ய வேண்டும் என்ற விடயங்கள் பேசப்பட்டு அதுக்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய கூட்டத்திலே அரசாங்க அதிபர் தலைமையிலே நடந்த இந்த கூட்டத்திலே எல்லா திணைக்கள தலைவர்கள், மற்றவர்கள், பக்தர்கள், அடியார்கள் அவர்கள் எல்லாரும் கலந்து கொண்டு இந்த விழாவை எந்த எந்த வழியிலே சிறப்பாக நடத்தலாம் என்ற கோரிக்கைகள் சொல்லப்பட்டு சிறப்பாக நடத்துவதற்கேற்ற ஆயத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. அன்றைய தினம் ஆறுகால பூசைகள், அதாவது பதினைந்தாம் தேதி காலையிலிருந்து அடுத்த நாள் காலை மட்டும் ஆறு கால பூசைகள் நடைபெறும். அதற்கான பூச குருமார்கள் எல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஏழு குருமார்கள் இங்கே சிவாச்சாரியர்கள் வருகை தந்து இந்த விழாவுக்கு பூசைகள் அபிஷேகங்கள் நடைபெறும். பன்னெண்டு இரவு பன்னெண்டு மணிக்கு லிங்கேஸ்வர லிங்கோத்சவ பூசையும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. வழமை போல இங்கே மிகவும் நெருக்கடியாக இருக்கின்றது. இந்த பாலாவி தீர்த்தத்திலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து மாலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்வது. அடியார்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது என்றால் இடிபடாமல் நெரு நெருக்குதல் இல்லாமல் ஒழுங்காக வரிசைகள் போட்டு நாங்கள் அதுக்கு ஆயத்தங்கள் செய்திருக்கின்றோம். அவர்கள் அடியார்கள் வருபவர்கள் பாலாவி தீர்த்தக்கணியிலே தங்களுடைய அபிஷேக நீரை எடுத்து வந்து அபிஷேகத்தை ஒழுங்காக செய்யக்கூடிய வசதிகள் செய்திருக்கின்றோம். இதில் கவனமாகவும் எல்லாரும் ஒரு ஒழுங்கு முறையிலேயும் செல்ல வேண்டிய பொறுப்பு பக்தர்களுக்கு இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாங்கள் மேலும் கவனிக்க வேண்டியது, இங்கே இந்த அவர்கள் கூடுதலாக இந்த நகைகள் பொன் என்ன பவுன் நகைகள் அதை அணிந்து வருவதை குறைத்து கொள்வது மிக நல்லது. இங்கே களவு களவுகள் ஏற்படாமலும் மற்றவர்களுக்கு அசௌரிய அசௌகரியங்கள் ஏற்படாமலும் உங்களுக்கு சுகமாக சரியாக வந்து போகக்கூடியதாக இருந்தால் இந்த நகைகளை அதிகமாக போட்டுக்கொள்வதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். வேறு பூ இங்கே கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். முதல் நாள் காலையிலிருந்து அடுத்த நாள் காலை மட்டும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்காக பெரும்பாக ஒரு மேடை போட்டு அந்த இடத்துல கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். மற்றது தண்ணீர் பந்தல்கள், வருகின்ற மக்களுக்கு தண்ணீர் பந்தல்கள், மற்றது கா கோப்பி தண்ணீர் கொடுக்கக்கூடிய வசதிகளும் நாங்கள் செய்திருக்கின்றோம். இதை விட அன்னதான மடங்கள், அன்னதானம் அவர்கள் தானம் கொடுப்பதற்கு உணவு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். குறிப்பாக கச்சேரி சிவராத்திரி மடம் பெருமளவிலே அவர்கள் முதல் நாளிலிருந்து அடுத்த நாள் மட்டும் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் தொடர்ந்து நீண்ட காலமாக மன்னர் கச்சேரி மடம், அரசாங்க அதிபர் தலைமையிலே இருக்கின்ற கச்சேரி மடம், அங்கேயும் உணவு வகைகள் பரிமாறப்படும். அத்துடன் இந்த முறை அன்னபூரணி என்ற ஒரு நிறுவனம் மிகப்பெரிய ஒரு கட்டிடம் அமைத்திருக்கிறார்கள். அங்கே அன்னதானம் நடைபெறும். அங்கே எல்லாம் நல்ல முறையிலே வசதியான இடங்களும் இருக்கின்றது.
கொழும்பில் இருபத்தி ஐயாயிரம் பிக்குகள் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்ததை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அச்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து திருகோணமலை பகுதியில் புத்த சிலை வைக்கப்பட்டமை தொடர்பான சம்பவத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட பலாங்கொடை கஸ்ஸப தேரர் உள்ளிட்ட நான்கு பிக்குகள் மற்றும் மேலும் ஐந்து சந்தேக நபர்களை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதா என்ற சந்தேகம் எழுகிறது. நாட்டை முடக்குவோம் என்ற கருத்துக்களை கூறி பௌத்த பிக்குகள் நீதிமன்றத்தை அச்சுறுத்தும் வகையில் செயற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. அத்தோடு நீதிமன்றத்தை பிக்குமார் தவறாக வழிநடத்த முற்படுவதாகவும் நீதிமன்றத்தில் உள்ள நியாயாதிக்கத்தை பிழையாக கேள்விக்கு உட்படுத்துவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
எமது சகோதரர் அமரகீர்த்தி அத்துக்கோரளவை கொலை செய்ததற்கான வைராக்கியத்தை விதைத்து வன்முறையை தூண்டிய ஜேவிபியின் முக்கிய தலைவர்கள் இந்த அரசாங்கத்தை வழிநடத்துகின்றனர். அவர்களுக்கு எமது அரசாங்கத்தில் தண்டனை வழங்கப்படும் என மொட்டு கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, பாராளுமன்றத்துக்கு தீ வைக்க வேண்டும் என பகிரங்கமாக அழைப்பு விடுத்த லால்காந்த போன்றவர்களுக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்காததையும் கண்டிக்கின்றோம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரது பாதுகாப்பு உத்தியோகத்தர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பு குறித்து நடாத்திய விசேட ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அமரகீர்த்தி அத்துக்கோரள எவ்வித தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் கொல்லப்படவில்லை. அவர் சார்ந்திருந்த அரசியல் கொள்கைக்காகவே வீதியில் வைத்து மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்துக்காக தற்போது பன்னிரண்டு இளைஞர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு அவர்களின் எதிர்காலம் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் இந்த இளைஞர்களின் மனதில் வன்முறையை தூண்டி அவர்கள் இந்த நிலைக்கு தள்ளிய உண்மையான குற்றவாளிகள் இன்னும் தண்டிக்கப்படவில்லை என தெரிவித்தார். பலம் நிறைந்தும் வறுமையில் முதலிடம் வகிக்கும் முல்லைத்தீவு மாவட்டம் இந்த அரசாங்கத்தின் காலத்தில் அடுத்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் நிச்சயமாக மிகப்பெரிய அபிவிருத்தி அடையும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து நெடுஞ்சாலை மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பங்கேற்புடன் முல்லைத்தீவு மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஆளுநர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் மிகப்பெரிய நிலப்பரப்பையும் இயற்கை வளங்களையும் கொண்ட மாவட்டமாக முல்லைத்தீவு பார்க்கப்படுகிறது. இருப்பினும் வறுமை சுட்டியில் இது முதலிடம் இருப்பது வேதனையானது. பின்தங்கிய நிலையில் உள்ள இந்த மாவட்டத்தை மீட்டெடுக்கும் பணிகள் தற்போதைய அரசாங்கத்தின் காலத்தில் துரிதப்படுத்தப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் வடக்கு மக்கள் மீது கொண்டுள்ள விசேட கரிசனையை நாம் எமது மாகாணத்தின் வளர்ச்சிக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். இதன் பின் கருத்து தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கொக்குளாய் புல்மோட்டை பாலத்தை நிர்மாணிப்பது தொடர்பான சாத்தியபல ஆய்வு தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆய்வு அறிக்கை அடுத்து மூன்று மாதங்களுக்குள் நிறைவு செய்தால் பாலத்தை நிர்மாணிப்பதற்கு தேவையான நிதியை அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்ய முடியும். இந்த திட்டத்தில் ஜனாதிபதி மிகுந்த அக்கறையுடன் உள்ளார் என தெரிவித்துள்ளார். இது குறித்து முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர்கள் முல்லைத்தீவு மக்களின் நீண்ட கால கனவாக இருந்த வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று முல்லைத்தீவிலிருந்து கொழும்புக்கான குளிரூட்டப்பட்ட சொகுசு பேருந்து வசதி இல்லாமை குறைமை குறையும் தற்போது நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது. மேலும் கடந்த டித்வா பேரிடரால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட வீதிகள் மற்றும் பாலங்கள் ஆகியவற்றை புனரமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். பிரதேச சபையில் கூட உறுப்பினராக முடியாமல் பட்டியலில் பாராளுமன்ற உறுப்பினராக வந்த நாமல் ராஜபக்ச பாரிய சத்தம் போடுகிறார். ஒரு சிறு குழுவை நாடு முழுவதும் கூட்டிச் சென்று தான் சிறை செல்வதற்கு எதிராக மக்கள் ஆதரவை பெற்றுக் கொள்வது எவ்வாறு என சிந்திக்கின்றார்.
என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசித நிரோசன் தெரிவித்தார். ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நாமல் ராஜபக்ச செய்த வேலைகளுக்கு நீதி நிலைநாட்டப்படும், அதன் போது அவர் எங்கிருப்பார் என அனைவருக்கும் தெரிய வரும். அப்போது பார்ப்போம் அவர் ஜனாதிபதி ஆகிறாரா அல்லது எங்கிருக்கிறார் என்று. நாமலுக்கு தெரியும் தனக்கு ஜனாதிபதியாக முடியாது என. மேலும் அவருடன் இருப்போருக்கும் இது நன்றாக தெரியும். கிறிஸ் கொடுக்கல் வாங்கல் மற்றும் தேசிய ஆட்சியின் வழக்கு, பாதாள குழுவினருடன் வைத்துள்ள தொடர்பு போன்ற நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளும் போது அந்த கும்பலை சிறைவாசம் அனுபவிக்க வேண்டி வரும் என தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்கவை எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமெரிக்காவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து லண்டனில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் நடைபெற்ற தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டமைக்காக பெருமளவிலான அரச நிதியை செலவிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி செயலாளராக பதவி வகித்த சமன் ஏகநாயக்க குறித்த தனிப்பட்ட பயணத்துக்காக நிதியை விடுவித்த போது உரிய வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை என அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டியிருப்பதை கருத்தில் கொண்டு சந்தேக நபரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அக்கரைவெளி வீதியையும் அதனைச் சார்ந்த இரண்டு பாலங்களும் சீரின்றி காணப்படுவதால் விவசாயிகள் கடும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் எல்லைப்புற கிராமங்களான கொக்குலாய், கொக்குதொடுவாய், கருநாட்டுக்கேணி மற்றும் திருகோணமலை மாவட்டத்தின் எல்லைப்புற கிராமமான தென்னமரபடி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் தமது விவசாய நிலங்களுக்கு செல்லும் கோட்டைக்கேணி தொடக்கம் அக்கரைவெளி வரையான வீதியை புனரமைக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். குறிப்பாக அக்கரைவெளி, கண்ணாட்டை, மாரியமுனை, கீழ்காட்டுவழி, மேற்காட்டுவழி, பாலங்காடு, கூமாவடி கண்டல், நாடியடிச்ச முறிப்பு, சிவந்த முறிப்பு, சூரியனாறு, எரிச்ச காடு உள்ளிட்ட இரண்டாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நெற்செய்கை நிலங்களுக்கு செல்லும் வீதியை இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் எண்ணூறுக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்கள் பாதிப்புகள் எதிர்நோக்குவதாக பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு துறைசார் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்தார். அதே நேரம் அக்கரைவெளி பாலத்தை நிர்மாணிப்பதற்கு அறுபத்தைந்து மில்லியன் ரூபாயினை ஒதுக்கீடு செய்ததாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழுவின் தலைவருடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆசிய பசிபிக் பிராந்திய பதில் முகாமைத்துவ பணிப்பாளர் பவுலா பம்பலோனி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இலங்கைக்கான குழுவின் தலைவர் கார்மென் மொரோனோ ஆகியோருடன் இவர்கள் இருவரும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். நேற்று காலை இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குதல், பயங்கரவாத தடைச்சட்டத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டத்தை கொண்டு வருவதற்கான எதிர்ப்பு, மாகாண சபை தேர்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து பேசப்பட்டதாக சுமந்திரன் தெரிவித்தார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி ரோத்தாக்கா பாடசாலை கடந்த ஒன்பது மாதங்களாக அதிபரின்றி இயங்கி வருவதாக மாணவர்களின் பெற்றோர் கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த பல வருடங்களாக குறித்த பாடசாலையில் அதிபராக கடமையாற்றியவர் பணியோய்வு பெற்று சென்றுள்ளதன் பிற்பாடு கடந்த ஒன்பது மாதங்களாக குறித்த பாடசாலை மாணவர்கள் ஆசிரியர் அதிபரின்றி பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. தாளையடி ரோத்தாகா பாடசாலைக்கு புதிய அதிபரை நியமிக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து தாளையடி புனித அந்தோனியர் ஆலய பங்கு தந்தை ஆதி ஜஸ்டின் கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் புதிய அதிபர் இதுவரை நியமிக்கப்படவில்லை. மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு கடந்த ஒன்பது மாதங்களாக அதிபரின்றி சிரமப்படும் தாளையடி ரோத்தாக்கா பாடசாலைக்கு விரைவாக புதிய அதிபரை நியமிக்கும்படி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகளிடம் எடுத்துரைத்துள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று செவ்வாய்க்கிழமை மாலை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் போது புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த சட்டமூலத்துக்கு பொதுமக்களின் கருத்துக்கள் மற்றும் யோசனைகள் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைக்க முடியும் என்பதுடன் அவ்வாறு அனுப்பப்படும் கருத்துக்கள் மற்றும் யோசனைகள் தொடர்பில் சாதகமான முறையில் ஆராய்ந்து பார்த்த பின்னர் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என ஐரோப்பிய சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலுக்கும் ஐரோப்பிய வெளிக்கள செயற்பாட்டு சேவையின் ஆசிய மற்றும் பசிபிக் வலயத்துக்கான பதில் முகாமைத்துவ பணிப்பாளர் பாவ்லோ பொம்பலோனி, இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் காமன் மொரனோம், ஐரோப்பிய ஆணைக்குழுவின் அபிவிருத்தி மேம்பாட்டு ஒத்துழைப்பு தொடர்பான செயற்பாட்டுக் குழுவின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் மத்திய கிழக்கு, மத்திய ஆசிய, தென்னாசிய போன்ற துறைகளில் பதில் பிரதானி ஜென் ஹொன்கிஸ், கொழும்பு ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதித்துவ குழுவின் அரசியல் துறை தலைவர் பிரதிகளை பிரதி தலைவர் கலிஜா அகிசேவா ஆகியோரும் ஐரோப்பிய வெளிக்கள நடவடிக்கை சேவையின் ஆசியா பெக் ஆறு பிரிவின் இலங்கைக்கான அதிகாரி என் ஹென்புட், ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் என பலரும் இதன்போது கலந்து கொண்டனர்.